துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு இளைஞர் எழுச்சி நாளாக இந்த விழாவினை ஏற்பாடு செய்திருக்கிற தலைமை செயற்குழு உறுப்பினர் அருமை நண்பர் இளையராஜா அவர்களே, இளைய அருணா அவர்களே, இந்த சிறப்பான நிகழ்ச்சியிலே உரையாற்ற வருகை தர இருக்கிற மாண்புமிகு அமைச்சர் சேகர்பாபு அவர்களே, மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் RD Sekar அவர்களே, இந்த தொகுதியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் கலாநிதி வீராசாமி அவர்களே, சட்டப்பேரவை உறுப்பினர் ID மூர்த்தி அவர்களே, முன்னிலை வகிக்கின்ற பகுதி கழக செயலாளர் செந்தில்குமார் அவர்களே, கோபி அவர்களே, சண்முகம் அவர்களே, வரவேற்புரையாற்றிய சுந்தர் அவர்களே, திருஞானம் அவர்களே, மதன் அவர்களே, கோவிந்தசாமி அவர்களே, தலைமை செயற்குழு உறுப்பினர் மனோகரன் அவர்களே, இரா கருணா அவர்களே, நாகேந்திரன் அவர்களே, மாவட்ட கழகத்துடைய அவைத்தலைவர் வெற்றிவீரன் அவர்களே, துணை செயலாளர் நாகமணி அவர்களே, பல்வேறு பொறுப்பில் இருக்கிற கழகத்துடைய முன்னோடிகளே, நன்றி உரையாற்ற இருக்கிற RB Ganesh அவர்களே, திரளாக கூடியிருக்கின்ற ஆட்டோ ஓட்டுநர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை முதற்கண் தெரிவித்துக் கொள்கிறேன். அருமை சகோதரர் இளைய அருணா அவர்கள் ஆண்டுதோறும் இந்த பகுதியில் இருக்கிற ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு சீருடையும் அதனை தைத்துக் கொள்வதற்கு உரிய நிதியையும் ஆண்டுதோறும் இங்கே விழா நடத்தி உங்களுடைய ஆதரவை பெறுவது மட்டுமல்ல, திராவிட முன்னேற்ற கழகம் என்றும் உழைக்கின்ற வர்க்கத்திற்கு மதிப்பு கொடுக்கிற இயக்கம் என்பதை உணர்த்துகின்ற வகையிலே நம்முடைய இளைய அண்ணா அவர்கள் இதை சிறப்பாக செய்து வருகிறார். குறிப்பாக சென்ற ஆண்டு நடைபெற்ற விழாவிலே கூட நான் கலந்து கொண்டு உங்களுக்கெல்லாம் அவரால் வழங்கப்பட்ட சீருடையும் உதவித்தொகையும் வழங்கியிருக்கின்றேன். திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த மட்டிலும் இன்றைக்கு பல சங்கங்கள் இருக்கலாம். ஒரு 60 ஆண்டுகளுக்கு முன்பாகவே ஆட்டோ சென்னையில் இல்லாத நேரத்தில் அன்றைக்கு இருந்த டாக்ஸி ஓட்டுநர் சங்கம் என்ற ஒன்றை சென்னை மாநகரத்திலே ஏற்படுத்தியது திமுக தான். அதற்கு முதல் தலைவராக ஏவிபி ஆசைத்தம்பி இருந்தார். அதற்கு பின்னாலே சேலம் ராஜாராம் இருந்தார். ஆக அன்று தொட்டு டாக்ஸி தொழிலாளர்களுடைய இயக்கமாக திமுக இருந்தது. உங்களுடைய சங்கத்தின் சார்பாக ஒரு பெரிய விழாவை அன்றைக்கு ஏற்பாடு செய்து அதிலே அறிஞர் அண்ணா அவர்கள் பேசுகிற போது மிக தெளிவாக சொன்னார், மக்களுக்கும் அரசியல் கட்சிகளுக்கும் தூதுவர்களாக இருக்கக்கூடியவர்கள் டாக்ஸி டிரைவர்கள் தான் என்று அன்றைக்கு சொன்னார். அதை இப்பொழுது நான் கொஞ்சம் மாற்றி சொல்கிறேன். பல்ஸ் ஆஃப் the people என்று சொல்வார்களே, மக்கள் என்ன மனநிலையிலே இருக்கிறார்கள் என்பதை எடுத்து சொல்லுகிற ஆற்றல் உங்களுக்குத்தான் உண்டு. காரணம், உங்களுடைய வாகனங்களிலே பயணம் செய்யக்கூடியவர்கள் அடித்தட்டு மக்கள், நடுத்தர மக்கள். அவருடைய கருத்து ஒரு ஆட்சியின் மீது, ஒரு கட்சியின் மீது எப்படி இருக்கிறது என்பதை உணர்த்துகின்ற, எடுத்துச் சொல்லுகின்ற ஒரு ஆற்றல் உங்களுக்குத்தான் உண்டு. உங்கள் மூலமாகத்தான் எங்களுக்கு பல செய்திகள் கிடைக்கும். அந்த வகையிலே நீங்களெல்லாம், அமைச்சர் அவர்களும் வந்துவிட்டார், அவர்கள் உங்கள்